விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
பொருளாதாரம் என்பது நாட்டின் அறியப்பட்ட பொருளாதார அமைப்பையோ இதர நிலப்பகுதியினையோ கொண்டிருக்கிறது. அந்த பகுதியின் சமூக ரீதியான உற்பத்தி, பரிமாற்றம், விநியோகம், பொருட்கள் மற்றும் சேவைகளின் நுகர்வில் பங்கேற்கும் பொருளாதார காரணிகளையும் கொண்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட பொருளாதாரம் என்பது அதன் தொழில்நுட்ப பரிமாணம், வரலாறு மற்றும் சமூக நிறுவனம் ஆகியன அடங்கியிருக்கின்ற ஒரு வழிமுறையின் இறுதி விளைவுகளையும், அதேபோல அதன் புவியியல், இயற்கை வளக்கொடை மற்றும் சூழல் ஆகியவற்றை முக்கிய காரணியாக உள்ளடக்கியிருக்கிறது. இத்தகைய காரணிகள் ஒரு பொருளாதாரம் செயற்படும் இடத்தில் சூழல், உள்ளடக்கம், பொருளாதார நிலைகள் மற்றும் அளவீடுகள் ஆகியனவற்றை கொடுக்கின்றன. இன்று பொருளாதாரம் அல்லது அதன் பகுதியை ஆராயும் பதிவுற்ற மற்றும் விவரிக்கும் கல்வி புலங்களின் வரிசையில் சமூக அறிவியல்களான பொருளாதாரம், அதேபோல வரலாற்றின் கிளைகளான பொருளாதார வரலாறு அல்லது புவியியல், பொருளாதார புவியியல் ஆகியன அடங்கியிருக்கின்றன. மனித நடவடிக்கைகளுக்கு நேரடியாக தொடர்புள்ள நடைமுறை களங்களில் உற்பத்தி, விநியோகம், பரிமாற்றம் மற்றும் பொருட்கள் மற்றும் சேவைகளில் ஒட்டுமொத்தமாக ஈடுபட்டுள்ளவற்றில் பொறியியல் துறையிலிருந்து மேலாண்மை மற்றும் வணிக நிர்வாகத்திலிருந்து செயல்முறை அறிவியல் மற்றும் நிதி வரை விரிந்திருக்கின்றன. அனைத்து வகையான தொழில்கள், வேலைகள், பொருளாதார காரணிகள் அல்லது பொருளாதார நடவடிக்கைகள் பொருளாதாரத்திற்கு பங்களிக்கின்றன. நுகர்வு, சேமிப்பு மற்றும் முதலீடு ஆகியவை பொருளாதாரத்தில் முக்கிய மாறுநிலை கூறுகளாகும். மேலும் அவை சந்தை சமநிலையை தீர்மானிக்கின்றன. பொருளாதார நடவடிக்கையில் மூன்று முக்கிய துறைகள் காணப்படுகின்றன. விவசாயம், தொழில் மற்றும் சேவைத்துறை என்பன அவையாகும். இந்த நிலையில் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரையிலான பதிமூன்று ஆண்டுகளில் பொருளாதாரம் மூலமாக அதிக செல்வத்தை ஈட்டியிருக்கின்ற நாடுகளில் அமெரிக்காவை பின்தள்ளிய சிறிய நாடு எது என உங்களுக்கு தெரியுமா? உலக பொருளாதாரம் குறித்த விவாதங்கள் வரும்போது அமெரிக்காவை அனைவரும் மேற்கோள் காட்டுவதுண்டு. ஆனால் உண்மையில் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு முதல் அதிக செல்வத்தை ஈட்டியிருக்கின்ற நாடுகளில் அமெரிக்கா முதலிடத்தில் இல்லை என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு முதல் அதிக செல்வத்தை ஈட்டியிருக்கின்ற நாடுகளின் பட்டியலில் அமெரிக்கா முதலிடத்தில் இல்லை. ஐரோப்பிய நாடுகள் எதுவும் முதலிடத்தில் இல்லை. உண்மையில் மத்திய ஆசியாவைச் சேர்ந்த kazakhstan இந்த பட்டியலில் முதலிடம் பிடித்திருக்கிறது. அண்மைய ஆய்வறிக்கையில் மத்திய ஆசியாவைச் சேர்ந்த kazakhstan நாடு யாரும் கணிக்க முடியாத வகையில் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரையிலான ஆண்டுகளில் அதிக செல்வத்தை ஈட்டியிருக்கின்ற நாடாக உயர்ந்திருப்பது தெரிய வந்திருக்கிறது. ஒவ்வொரு நாட்டிலும் உள்ள குடும்பங்களுக்கு சொந்தமான நிதி சொத்துக்களின் அடிப்படையில் இந்த ஆய்வறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி கடந்த பதிமூன்று ஆண்டுகளில் kazakhstan நாட்டினுடைய செல்வம் நூற்று தொண்ணூறு சதவீதம் அதிகரித்திருக்கிறது. இந்த நாட்டில் கிடைக்கும் எண்ணெய், யுரேனியம் போன்ற இயற்கை வளங்களினால் இந்த வளர்ச்சி சாத்தியப்பட்டிருப்பதாக ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மத்திய ஆசியாவில் உள்ள சிறிய நாடான kazakhstan அண்மைய ஆண்டுகளில் தன்னுடைய இயற்கை வளங்களை பயன்படுத்தி கணிசமான பொருளாதார வளர்ச்சியை அதிகப்படுத்தி வருகின்றது. அதற்கேற்ப பொருளாதார கொள்கையினையும் தளர்த்தி இருக்கிறது. அதன் வெற்றியாகத்தான் இந்த பட்டியல் என்று ஆய்வறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. சீனா இதில் இரண்டாம் இடம் பிடித்திருக்கின்ற அதே நிலையில் இந்த பதிமூன்று ஆண்டு காலகட்டத்தில் சீனாவின் செல்வம் நூற்று எண்பத்தைந்து சதவீதம் அதிகரித்திருக்கிறது. இந்த பட்டியலில் கட்டார் மூன்றாம் இடத்தையும் இந்தியா நூற்று முப்பத்து மூன்று சதவீதத்துடன் ஐந்தாம் இடத்தையும் பிடித்திருக்கின்றன. அமெரிக்கா இந்த பட்டியலில் எட்டாவது இடத்தை பிடித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.